வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது அருமையான ராசி. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. புத்தி கூர்மை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுவாங்க. நில ராசி என்பதனால பொறுமையாக இருப்பாங்க. அதே மாதிரி உடல் உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி வேலையெல்லாம் அதிகம் செய்ய மாட்டாங்க. புத்திக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சிந்தித்து செயல்படுவாங்க. புத்தியை வைத்து பல சாதனைகள் இவங்க செய்வாங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, வருகின்ற நாட்களில் தொழிலில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட பிடித்த குணம் என்ன, பிடிக்காத குணம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். உங்களுடைய நீண்ட நாள் பிரார்த்தனை இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். ஏன்னா ஏழாவது ராசி, அதாவது ஏழாவது இடம் ரொம்ப பலமாக இருக்குது. உங்களுடைய ராசிநாதன் ஏழாம் இடத்துல நீச்சம் அடைவது, நீச்ச பங்கம் அடைவது, ராசியை பார்ப்பது நல்ல அமைப்பு நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு. புதன் உங்களுடைய ராசியில் ஏழாவது இடத்துல இருக்கிறது, அதுவும் ரொம்ப பலமாக இருக்கிறது. உங்களுடைய ராசி அதிபதி ரொம்ப பலமாக இருக்கிறதுனால நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே இந்த காலகட்டத்தில் வருகின்ற நாட்களில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தன குடும்ப ராசிக்குரிய சுக்கிரன் புதனோடு இணைவதனால உச்சம் பெற்று ராசியை பார்வையிடுறாங்க. ஆறாம் இடத்துல சனி எல்லா காரியங்களுக்கும் உங்களுக்கு பக்க பலமாக இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் புதிய முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு உற்சாகம், நல்ல ஒரு அமைதி இதெல்லாம் காணப்படும். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால ராசியில் உள்ள கேது வந்து வீரியம் குறைந்து இருக்கிறதுனால இந்த காலகட்டம் நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்களுக்கு தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில் இதுனா வரையிலும் நீங்கள் எந்தெந்த பிரச்சனையெல்லாம் சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். மனதில் ஏதாவது ஒரு இந்த காலகட்டத்தில் நீண்ட நாளாக ஒரு சில விஷயங்களுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். நல்ல ஒரு தெளிவு பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிந்தித்து ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுவீங்க. அந்த சிந்திக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு கணக்கச்சிதமாக முடியக்கூடிய யோகம் இருக்குது. இந்த வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அமோகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு காரியத்தையுமே சிந்தித்து செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். 8ஆம் இடத்துல சூரியன் உச்ச நிலையில் இருக்கிறார். 12க்குரிய சூரியன் 8ல் மறைவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். மறைமுகமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அஷ்டமஸ்தானம் வலுப்பெற்று இருப்பதால இந்த காலகட்டத்தில் ஸ்தானத்துக்குரிய செவ்வாய் நீச்சம் பெற்று இருப்பதனாலும் சகோதரர் உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள், மனக்கவலைகள் இதெல்லாம் உங்களை தேடி வரும். அதே மாதிரி தந்தையோடு தேவையில்லாமல் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன விரிசல்கள் அப்பப்போ வரும். கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இருந்தாலும் உங்களுடைய சகோதர உறவுகளால் ஏதாவது சின்ன சின்ன இன்னல்கள், மனக்குழப்பம், பதட்டம் இதெல்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் கொஞ்சம் நிம்மதி இல்லாத மாதிரி தோணும் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு. மறைமுக எதிரிகள் கொஞ்சம் அதிகமாவாங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் நண்பராக நினச்சி பழகிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட நண்பராக பழகிட்டு வெளியில் மறைமுகமாக பற்றி ஒரு சில இடத்துல எதிரியாக உங்களுக்கு செயல்படுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. கொஞ்சம் கவனம் குறைவாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எதிரிகளுடைய சூழ்ச்சி வலையில் நீங்கள் மாட்டிக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த கன்னிராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கேது உங்களுடைய புத்தியை வந்து ரொம்ப தெளிவுபடுத்துவார். அதே மாதிரி சூரியன் வந்து 12க்குரிய சூரியன் வந்து 8ல் மறைவது அவ்வளோ நல்லதல்ல. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சனிக்கிழமை அன்று இந்த கன்னிராசி அன்பர்கள் பெருமாளை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அருகில் பெருமாள் ஆலயம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வந்து பெருமாளை வழிபடுறது நல்லது. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றமும் வரும். பெருமாள் ஆலயத்தை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோட இப்போன்னு இல்லை, இந்த வாரமுன்னு இல்லை, எப்போவுமே நீங்கள் வந்து பெருமாளை வழிபடுறது ரொம்ப நல்ல பலனை பெற்றுத்தரும். அதனால் நம்பிக்கையோட நீங்கள் வழிபடுங்க. அதே மாதிரி ஹனுமான் வழிபாட்டை கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிறது நல்லது. ஏன்னா மனதில் ஒரு விதமான குழப்பம், பதட்டம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதற்கு தைரியம் நல்லா வர்றதுக்காக ஹனுமானை வழிபட்டுடுவாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க.
உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னி ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வருகின்ற நாட்கள் சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிற நிலையில் தொழிலில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக செயல்படுவீங்க. அதிலெல்லாம் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஷேர் மார்க்கெட்டிங்கில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முதலீடு செய்வீங்க. அதிலெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அரசு வழியில் நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியுமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். நிலுவையில் இருந்த பாக்கியெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த பாக்கியெல்லாம் வசூலாகக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலரால் கைவிட்டு போன தொழில் கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த நீண்ட நாளுக்கு முன்னாடி உங்களை விட்டு விலகி போன ஒரு தொழில் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கைக்கு வரும். அதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் ரொம்ப யோகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏப்ரல் 30 வரை புதனும் அங்கு சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் குழப்பங்கள் அப்பப்போ வந்தாலும் குறிப்பாக உங்களுடைய சகோதரர் வகை உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். நட்பு விவகாரங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏப்ரல் 30க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் 8ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை தருவார். வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால அவருடைய பார்வை ராசிக்கு 3, 5 ஆகிய இடத்துல கிடைப்பதனால எடுத்த வேலையாகவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக முடியக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். அதே மாதிரி பணம் வரவில் ஏதாவது தடை இருந்தது அப்படின்னா கூட அந்த தடையெல்லாம் நீங்கி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா நீண்ட நாளாக கொடுக்காம வராமல் இருந்த பணம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். பொருளாதார நிலைமையும் ஓரளவுக்கு படிப்படியாக உயரும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. சகோதர சகோதரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற வாரத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். உயர்கல்வியில் இருக்கிறவங்க, உயர்கல்விக்காக முயற்சி பண்ணுறவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பிய கல்லூரியில் விரும்பிய பாடத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். ஏன்னா ஜென்ம ராசியில் சஞ்சரித்து வந்த கேது பகவான் ஏப்ரல் 26 முதல் 12ஆம் இடத்துல செல்வதனால குழப்பங்கள் படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். நல்ல தெளிவாக யோசிப்பீங்க.
பணியிடத்துல கூட ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வழக்கு விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. அன்னை பராசக்தியை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வர செவ்வாய் நல்ல ஒரு உயர்வை தருவார். பண வரத்தை அதிகரிப்பார். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவார். ஏப்ரல் 26 நடைபெறக்கூடிய ராகு கேது பயிற்சி மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருத்தணி முருகனை ஒரு டைமு நேரில் சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.